வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் டீ கடை கஜடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஆட்டுக்கால் கேக், முட்டைக்கோஸ் கேக், வெட்டு கேக்னு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு நேம் இருக்குது. அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் ஜீனி எடுத்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் எடுத்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சதுக்கு பின்னால் அது கூட ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு மிக்சிங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மிக்சியை அலசியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எந்த ஒரு கட்டியும் இல்லாத அளவுக்கு ஒரு விஸ்கை வச்சோ இல்லை ஒரு ஸ்பூனை வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அது கூட நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அதாவது ஒரு கப் மைதா சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் ஒரு கப்புக்கு வந்து அரை கப் ஜீனி எடுத்திருந்தோம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கெட்டியானதுக்கு பின்னால் அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
Two hours later.
ரெண்டு மணி நேரம் கழித்து ரவை எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ மாவு நல்லா கெட்டியாயிருச்சு. நம்ம கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பாத்திரத்தில் நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை அது கூட சேர்த்துடலாம். இது மாதிரியே ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி சேர்த்துக்கலாம். நம்ம அடுப்பை மீடியம் ஹீட்லேயே வச்சு நம்ம குக் பண்ண வைக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு உள்ளே எல்லாமே நல்லா குக் ஆகும். இப்போ ஒன் சைடு நல்லா குக் ஆனதுக்கு பின்னால் அதை பின்னால் திருப்பி போட்டுடலாம். நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு இந்த மாதிரியான ஈஸியான முட்டைக்கோஸ் கேக் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்மளுக்கு கேக் நல்லாவே குக் ஆகி வந்துருச்சு. அதை இப்போது நம்ம வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த கேக்கை நம்ம உடனே சாப்பிடக்கூடாது. இது நல்லா ஆறுனா தான் அதோட கிறிஸ்பினஸ் நல்லா கிடைக்கும். அதனால இதை ஒரு மணி நேரம் நல்லா ஆற வச்சிடலாம். டீ கடையில் சாப்பிட்ற மாதிரியான டீ கடை கஜடா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் White Rose Journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வரட்டா.